EURO TAMILAN நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோவில் வந்து நம்ம Ireland-ல கார் டிரைவிங் லைசன்ஸ், அதாவது லேர்னர் பர்மிட் ஃபுல் லைசன்ஸ், அதை எப்படி எடுக்கலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதை வந்து மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். ஸோ அதை வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இந்த வீடியோ வந்து மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். ஒரு கேட்டகரி வந்து இன்டர்நேஷ்னல் லைசன்ஸை எப்படி எடுக்கிறது, அதை வச்சு இன்சூரன்ஸ் எப்படி வாங்குறது. ரெண்டாவது வந்து லேர்னர் பெர்மிட், மூணாவது வந்து full licence. So learn international driving licence எப்படி எடுக்கலாம்னா, ஒன்ஸ் உங்களுக்கு அயர்லாண்டுக்கான இங்கே ஸ்டூடெண்ட் வீசாவோ இல்லை ஒர்க் வீசாவோ உங்களுக்கு கிடைச்ச உடனே அதனோட காப்பி எடுத்துகிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸ் போனீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் வேணும் இந்த கண்ட்ரின்னு சொன்னீங்கன்னா, அவங்க அங்கே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணி உங்கள் வீசா காப்பி சப்மிட் பண்ணிங்கன்னா அங்கே உங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. அது வந்து பேப்பர் பேஸ்டாக இருக்கும். இப்போ மேபி அது கார்டாக மாறி இருக்கலாம். ஸோ அதை எடுத்துகிட்டு இங்கே வந்து நீங்கள் லேண்ட் ஆகிற டேலேருந்து ஒன் இயருக்கு வந்து அந்த இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் வந்து உங்களுக்கு வேலிடிட்டி இருக்கும். அது போக இங்கே ஒரு சின்ன கேட்ச் இருக்குது. என்னென்னா, இந்த ஊரில் கார் நீங்கள் காருக்கு இன்சூரன்ஸ் காருக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது அந்த ப்ரொவைடர்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லை டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் உங்களுக்கு இன்சூரன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். Majority of the insurance provider வந்து அதுக்கு தர மாட்டாங்க. தந்தாலும் உங்களுக்கு காஸ்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் யூரோஸ்லேருந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதுக்கு மேலே கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இமீடியட்டாக வேணும் அப்படின்னா மட்டும் இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து நீங்கள் லேர்னர் பர்மிட் எடுத்துகிட்டு அதை வச்சு நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணால் உங்களுக்கு இன்னும் கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து Ireland-ல லேர்னர் பர்மிட் எப் எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ லேர்னர் பர்மிட் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு மெயினான விஷயம் வந்து பப்ளிக் சர்வீஸ் கார்டு. அது வந்து நீங்கள் இங்கே இறங்கின உடனே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அது நம்ம ஒரு டேக்ஸ் நம்பர் மாதிரி. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இங்கே லைசன்ஸ் எடுக்க முடியும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து தியரி டெஸ்ட். ஸோ இங்கே வந்து எக்ஸாம் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். அதுக்கான லிங்க்கு வந்து நான் உங்களுக்கு தரேன் கீழே. அது வந்து தியரி டெஸ்ட் டாட் ஐஇ அப்படின்ட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போனீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே இரு நியர்பை சென்டரில் போயிட்டு அந்த ஃபார்ட்டி கொஸ்டின்ஸில் தேர்ட்டி ஃபைவ் வந்து நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். ரோட் சைன்ஸு, நீங்கள் அப்சர்வேஷனு எல்லாம் பேஸ் பண்ணி ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்கள் தேர்ட்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி ஃபோர் எடுத்தாலும் ஃபெயில் தான். ஸோ நீங்கள் ரீ அட்டன் பண்ணணும். இந்த ஒரு டைம் எக்ஸாமுக்கான ஃபீஸ் மட்டும் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் யூரோஸ் வரும். ஸோ ஒன்ஸ் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் உங்கள் நியர்பை லைசன்ஸ் ஆஃபீஸில் கொடுத்து அந்த டாப் நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் யூரோஸ் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கார்டு உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. அதுதான் லேர்னர் பர்மிட். அதனோட வேலிடிட்டி வந்து டூ இயர்ஸ் கிடைக்கும். அந்த டூ இயர்ஸ் டைமை வந்து நீங்கள் இன்கேஸ் நீங்கள் ஃபுல் லைசன்ஸ் அப்ளை பண்ணலன்னா இன்னும் ஒரு டைம் வந்து ரினியூ பண்ணலாம், மறுபடியும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்து. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் ரினியூ பண்ண முடியாது. அப்படி ரினியூ பண்ணணுன்னா நீங்கள் வந்து ஒரு டைமாவது ஃபுல் டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணி ஃபெயில் ஆனாலும் ஃபெயில் ஆகிருந்துருக்கணும். அப்போ தான் வந்து தேர்டு டைம் உங்களால் ரினியூ பண்ண முடியும். ஸோ லேர்னர் பர்மிட் எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஃபுல் லைசன்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ லேர்னர் பர்மிட் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஆஃப் டைம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் டெஸ்ட்டுக்கு ஃபுல் டெஸ்ட்டுக்கு உட்கார முடியும். இன்கேஸ் உங்களால் வெயிட் பண்ண வேணாம், நான் வந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னாடியே வந்து டெஸ்ட்டு அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, நீங்கள் வந்து ஊர்லேருந்து வரும்போதே பரிவாகனில் உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட்னு ஒன்று இருக்கும். அதை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒன்ஸ் லேர்னர் பர்மிட் கிடச்சோன்னே அந்த டாக்குமெண்ட்டும் இங்கே வந்து டிரைவிங் கிளாஸை கட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை கொடுத்தீங்கன்னா பன்னெண்டு கிளாஸ் எடுக்க வேண்டிய இடத்துல ஆறு கிளாஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி போகும்போது நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு போய்க்கலாம். நீங்கள் வந்து பன்னெண்டு கிளாஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த பன்னெண்டு கிளாஸ் எதுன்னா, உங்களுக்கு ஒன்ஸு இந்த லேர்னர் பர்மிட் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே பன்னெண்டு கிளாஸ் எடுக்கணும். அதாவது இங்கே இருக்கிற வந்து டெஸ்டர் கூட நீங்கள் வந்து பன்னெண்டு கிளாஸ் எடுத்து அந்த பன்னெண்டு கிளாஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபுல் லைசன்ஸுக்கு மூவ் ஆக முடியும். இதை வந்து டிஎல் எக்ஸ்ட்ராக்டை கொடுத்து நம்ம பைபாஸ் பண்ணால் சிக்ஸ் கிளாஸஸ் மட்டும் எடுத்தால் போதும். ஒரு கிளாஸுக்கு minimum forty five to fifty வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அது டிபெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் நியர்பையில் இருக்கிற டெஸ்ட் டெஸ்ட் சென்டரில் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா அவங்க ப்ரைஸ் கொடுப்பாங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அவங்கக்கிட்ட எடுத்துக்கலாம். ஸோ அவங்க கூட நம்ம வந்து ஒன் ஹவர் டெய்லியும் ஸ்பெண்ட் பண்ணணும். டெய்லி இல்லை வீக்லி அந்த மாதிரி பன்னெண்டு கிளாஸுக்கு பன்னெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது டிபெண்ட்ஸ், டே ஈவினிங் நைட் அந்த மாதிரி மிக்ஸ்ட் ஆஃப் டிரைவிங் இருக்கும். ஒன்ஸ் அதை கம்ப்ளீட் பண்ணோன்னே அவங்க ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபுல் டெஸ்ட்டுக்கு போகணும். அந்த ஃபுல் டெஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணால் அதுக்கு வந்து எயிட்டி ஃபைவ் யூரோ இருக்கும். சார்ஜ் எயிட்டி ஃபைவ் யூரோ கட்டிட்டு மேபி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் மாதிரி வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரியல் டைம் டெஸ்ட்டு நடக்கும். அது வந்து இங்கே இருக்கிற நியர்பை சென்டருக்கு நீங்கள் போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் கார் எடுத்துகிட்டு போகணும். கார் எடுத்து காரில் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸு எல்லாமே வேலிடிட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் ஓட்ட முடியும். அப்போ டெஸ்டர் சில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த கொஸ்டின்ஸுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் வந்து ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் இருக்கும். அந்த டெஸ்ட்டு நீங்கள் பல உங்களுக்கு சின்ன சின்ன இது சொல்லுவாங்க. அந்த ஒன் ஹவரில் வந்து எல்லா சின்ன மைனர் ரோடு, மேஜர் ரோடு இந்த மாதிரி ரோட்லலாம் எடுத்துகிட்டு போவாங்க. உங்கள் அப்சர்வேஷன் எப்படி இருக்குது, ரிவர்ஸ் எப்படி எடுக்கிறீங்க, இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஒன்ஸ் அதில் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. அதை எடுத்துகிட்டு மறுபடியும் நீங்கள் லைசன்ஸ் சென்டருக்கு போய் மறுபடியும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் யூரோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் லைசன்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஃபுல் லைசன்ஸோட வேலிடிட்டி உங்களுக்கு டென் இயர்ஸ் கிடைக்கும். பட் இன்னொரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் லேர்னராக இருக்கும்போது நீங்கள் வண்டி ஓட் ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி எல் சைன் வந்து காரில் கண்டிப்பாக இருக்கணும்.
அது போக உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர் வந்து ஃபுல் லைசன்ஸ் ஹோல்டு பண்ணியிருக்கணும். அது வந்து டூ இயர்ஸ் எபோவ் அவர் ஹோல்டு பண்ணியிருந்தால் தான் அவர் லீகலாக வந்து நீங்கள் ஓட்டும்போது அவர் உட்கார முடியும். ஸோ அது போக நீங்கள் லேர்னர் பர்மிட் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு மெ மெயினான ஒன்று, லேர்னர் பர்மிட் அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சென்டருக்கு போய் லைசன்ஸ் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஐ டெஸ்ட் எடுக்கணும். அது வந்து தேர்ட்டி யூரோ வரும். நீங்கள் நீங்கள் இருக்கிற நியர்பை ஸ்பெக்ஸேவர் போனீங்கன்னா அந்த டெஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த சர்டிஃபிகேட்டும் உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு கம்பல்சரி வேணும். அது இருந்தால் தான் உங்களுக்கு லேர்னர் பர்மிட் ரினியூ ஆகும். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எல்லா லிங்க்ஸும் நான் கீழே வீடியோ கீழே கொடுக்குறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.